அன்புக்குரியவர்களே, இறையருள் உங்களோடு என்றும் இருப்பதாக. இந்த இரவு ஜெப வேளையிலே இந்நாள் முழுவதும் நம்மை பாதுகாத்து வந்த இறைவனுக்கு நன்றி செலுத்துவோம். ஆண்டவருக்கு உகந்த முறையில் நாம் தொடர்ந்து வாழ்வதற்கான அருள் வரங்களை கேட்டவர்களாக ஆண்டவருடைய பராமரிப்பும் உடனிருப்பும் நம் ஒவ்வொருவருக்கும் நிறைவாக கிடைக்க இந்த நாளிலே காலை எழுந்தது முதல் இந்நேரம் வரை நாம் செய்த எல்லா செயல்பாடுகளையும் நினைவுக்கு கொண்டு வருவோம். கடவுளை மாட்சிப்படுத்துகின்ற வகையில் நாம் செய்த செயல்பாடுகளை நினைத்து ஆண்டவருக்கு நன்றி செலுத்துவோம். கடவுளுக்கு வருத்தம் தரக்கூடிய வகையில் செய்த எல்லா காரியங்களும் நினைத்து இந்த நேரத்திலே மன வருத்தப்பட்டு ஆண்டவருக்கு உகந்த முறையில் நாம் தொடர்ந்து வாழ்வதற்கான அருள் வரங்களை கேட்டு இந்த நாளிலே நம்மையே ஒரு சில மணித்துளிகள் சுய ஆய்வு செய்து கொள்வோம். அன்புக்குரியவர்களே, இறைவனை புகழ்ந்து பாடி இந்த ஜெபத்தை நாம் இணைந்து சொல்வோம். ஆண்டவரே, இந்த இரவு வேளையிலே எல்லா புகழையும் உமக்கே சாற்றுகிறோம். உமது மாட்சிமிக்க ஆசீருக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். அரசர்கள் அரசர்களுக்கெல்லாம் அரசரான ஆண்டவரே, உமது வல்லமை மிக்க சிறகுகளின் நிழலில் எம்மை வைத்து காக்க உம்மை வேண்டுகின்றோம். ஆண்டவரே, இன்றைய நாளில் நாங்கள் செய்த குற்றங்களை குற்றம் குறைகளை உம் திருமகனாகிய கிறிஸ்து வழியாக மன்னித்தருளும். மனிதர்களாகிய நாங்கள் ஒன்றுபட்டு வாழும்படி உமது அமைதியை இவ்வுலகிற்கு அளித்தருளும். தூய ஒளியே இறைவா, எங்களுக்கு இறையொளி ஊட்டி இந்த இரவு முழுவதும் நல்ல ஓய்வை தாரும். நாங்கள் விழித்தெழும்போது உமக்கு பணிபுரியும் வகையில் உமது திருவுளத்திற்கு ஏற்ப எங்களை பலப்படுத்தும். ஆமென். இறைவேண்டல் செய்வோம். அன்புக்குரியவர்களே, இன்றைய வாசகங்கள் வழியாக இறைவன் நம் ஒவ்வொருவரையும் பாதுகாத்து பராமரித்து வருவதை நாம் உணர்ந்து கொள்ள முயற்சி செய்வோம். இன்றைய வாசகங்கள் வழியாக நாம் மீண்டும் நல்வாழ்வை பெற்றுக்கொள்வதற்கான, நாம் இழந்த நன்மைகளை திரும்ப பெற்றுக்கொள்வதற்கான ஆசிர்வாதங்களை இறைவன் நமக்கு தருகின்றார். இன்றைய நற்செய்தி வாசகத்திலே நாம் வாசிக்க கேட்கிறோம். பார்வையற்ற மனிதர் ஆண்டவரிடம், ஆண்டவரே, தாவீதின் மகனே, நான் மீண்டும் பார்வை பெற வேண்டும் என்று இயேசுவிடம் வேண்டுதல் செய்கின்றான். ஆண்டவர் இயேசுவும் அவருடைய நம்பிக்கையை கண்ணோக்கி, உமது நம்பிக்கை உமக்கு நலம நலம் அளித்தது, பார்வை பெறும் என்று சொல்லுகின்றார். பார்வை பெற்ற அந்த மனிதர் கடவுளை போற்றி புகழ்ந்து கொண்டு இயேசுவை பின்பற்றுகிறார். அதை கண்ட மக்கள் யாவரும் கடவுளை போற்றி புகழ்கின்றனர். நாமும் நம்முடைய வாழ்க்கையில நாம் இழந்த அமைதியை மீண்டும் பெற்றுக்கொள்வதற்கான, நாம் இழந்த ஆசீர்வாதங்களை மீண்டும் பெற்றுக்கொள்வதற்கான அருள் வரங்களை ஆண்டவரிடம் கேட்டு மன்றாடுவோம்.
இன்றைய முதல் வாசகத்திலே நாம் வாசிக்க கேட்கிறோம். இந்த முதல் வாசகத்தின் இறுதி பகுதியிலே நாம் பார்க்கின்றோம், உன்னிடத்தில் நான் காணும் குறை யாதெனில் என்று சொல்லப்படுகின்றது. அந்த குறை என்ன? முதலில் உன்னிடம் விளங்கிய அன்பு இப்போது இல்லை என்பது ஒரு குறையாக பார்க்கப்படுகின்றது. பழக பழக பாலும் புளிக்கும் என்ற பழமொழிக்கேற்ப பல சமயங்களிலே பல உறவுகளை பழக்கத்தின் வாயிலாக அல்லது ஏதோ ஒரு வகையில் நம்முடைய சுயநலத்தின் காரணமாக வீணடிக்கக்கூடியவர்களாக நாம் வாழ்ந்திருக்கலாம். அது நம்மிடம் இருக்கின்ற மிகப்பெரிய குறையாக இருக்கிறது என்பதை ஆண்டவர் இன்றைய நாளிலே நமக்கு எடுத்துச் சொல்லுகின்றார். எனவே நாம் பிறரை இழிவாக எண்ணாமல் அல்லது முன்னிடம் முன்னதாக நம்மிடம் இருந்த அந்த அன்பை இழந்திருந்த நிலையை நினைத்து பார்த்து ஆண்டவரிடம் மன்னிப்பு வேண்டுவோம். மன்னிப்பு வேண்டுவதோடு மட்டுமல்ல, நாம் எந்த நிலையிலிருந்து தவறி விழுந்திருக்கிறோம் என்பதை நினைத்து பார்த்து மனம் மாறி நம்முடைய நற்செயல்களை தொடர்ந்து செய்ய, இன்னும் நம்மிடம் இருந்த அந்த நற்பண்புகளை மீண்டும் புதுப்பித்துக் கொள்வதற்கான அருள் வரங்களை கேட்டு நாம் மன்றாடுவோம். அப்பொழுது கடவுள் மகிமைப்படுத்தப்படுவார். நாம் மீண்டும் பழைய நல்வாழ்வை பெற்றுக்கொள்ளுகிற போது கடவுள் போற்றி புகழப்படுவார். அதுதான் கடவுள் நம்மிடம் இருக்கிற குறையை சரி செய்வதற்காக கொடுக்கிற ஒரு வாய்ப்பாக அமைந்திருக்கிறது. எனவே அன்புக்குரியவர்களே, இன்றைய நாளிலே நாம் பழைய நற்செயல்களை மீண்டும் புதுப்பித்துக் கொள்ளு கடவுளுக்கு உகந்தவர்களாக வாழ நாம் இன்றைய நாளிலே முயற்சி செய்வோம். இந்த திருப்பாடல் ஒன்றின் வழியாக இறையருளை நாம் வேண்டி ஜெபிப்போம். நற்பேறு பெற்றவர் யார்? அவர் பொல்லாரின் சொல்லின்படி நடவாதவர், பாவிகளின் தீய வழி நில்லாதவர், இகழ்வாரின் குழுவினில் அமராதவர். ஆனால் அவர் ஆண்டவரின் திருச்சட்டத்தில் மகிழ்ச்சியுறுபவர், அவரது சட்டத்தை பற்றி இரவும் பகலும் சிந்திப்பவர். அவர் நீடோ நீரோடையோரம் நடப்பட்ட மரம் போல் இருப்பார். பருவ காலத்தில் கனிதந்து என்றும் பசுமையாயிருக்கும் அம்மரத்திற்கு ஒப்பாவார். தாம் செய்வது அனைத்திலும் வெற்றி பெறுவார். ஆனால் பொல்லார் அப்படி இல்லை. அவர்கள் காற்று அடித்து செல்லும் பதரை போல் ஆவர். நேர்மையாளரின் நெறியை ஆண்டவர் கருத்தில் கொள்வார், பொல்லாரின் வழியோ அழிவை தரும். அன்புக்குரியவர்களே, நற்பேறு பெற்றவர்களாக வாழ இறைவன் நமக்கு அழைப்பு கொடுக்கின்றார். மீண்டும் பார்வை பெற வேண்டும் என்று ஜெபிக்க அந்த பார்வையற்ற மனிதர் நமக்கு கற்றுக் கொடுக்கின்றார். உன்னிடம் நான் காண்கின்ற குறை யாது எனில், முதலில் உன்னிடம் விளங்கிய அன்பு இப்போது இல்லை என்பதாக இன்றைய முதல் வாசகம் எடுத்துச் சொல்லுகிறது. எனவே நாமும் நம்முடைய வாழ்க்கையிலே பழைய நிலையை மீண்டும் பெற்றுக்கொள்ளுகிற பெற்றுக்கொள்ளக்கூடிய, மீண்டும் கடவுளுடைய பிள்ளைகளாக வாழக்கூடிய அருள் வரங்களை கேட்டு ஆண்டவரிடம் வேண்டுதல் செய்வோம். மன்றாடுவோமாக. அன்பான ஆண்டவரே, உமது சாயலிலும் உருவிலும் படைக்கப்பட்ட நாங்கள் எங்கள் பாவ வாழ்வினால் உமது உருவையும் சாயலும் இழந்து உம்மை விட்டு விலகிச் சென்றவர்களாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இன்றைய நாளிலே மீண்டும் நாங்கள் புது பார்வை பெற்றவர்களாக, நான் என் தந்தையிடம் திரும்பிச் செல்வேன் என்ற அந்த ஊதாரி மைந்தனுடைய மனநிலையோடு நாங்கள் உம்மை நோக்கி திரும்பி வர எங்களுக்கு ஆற்றல் தாரும். ஆமென். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் உங்கள் ஒவ்வொருவரையும் நிறைவாக ஆசிர்வதித்து தொடர்ந்து உங்களை இந்த இரவு முழுவதும் பாதுகாத்து வழி நடத்துவாராக. ஆமென்.